Karthigai மாதம் பிறந்ததையொட்டி ஸ்ரீ சபரிகிரீசன் பக்தஜன சபா சார்பில் மலர் பூஜை ஜோதி தரிசனம் விழா தங்கவேலு குருசாமி ஏற்பாட்டில் அச்சுதன் குருசாமி தலைமையில் நடைபெற்றது. கார்த்திகை மாதம் தொடங்கியதை முன்னிட்டு சபரிமலையில் உள்ள ஐயப்ப சுவாமி தரிசனம் பக்தர்கள் துளசி மணி மாலை அணிந்து விரதம் ஏற்க தொடங்கினார்கள். ஆண்டுதோறும் கார்த்திகை மாதம் 1ஆம் தேதி ஸ்ரீ சபரிகிரீசன் பக்தஜன சபா சார்பில் மலர் பூஜை ஜோதி தரிசன விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மலர் பூஜை ஜோதி தரிசன விழா தங்கவேலு குருசாமி ஏற்பாட்டில் பேரில் அச்சுதன் குருசாமி தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மலர் பூஜை முன்னிட்டு ஐயப்ப சுவாமிக்கு மலர் மாலைகளால் சிறப்பு அலங்காரம் செய்து பழ வகைகள் படையலிட்டு கற்பூர ஜோதி தரிசனம் மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. மலர் பூஜை ஜோதி தரிசன விழாவில் மாலை அணிந்த 100க்கும் மேற்பட்ட ஐயப்ப சுவாமி பக்தர்கள் கலந்து கொண்டு பஜனை பாடல்கள் பாடி ஐயப்ப சுவாமிக்கு ஆராதனை செய்தனர். பின்னர் ஜோதி தரிசனத்தை அச்சுதன் குருசாமி, தங்கவேல் குருசாமி கட்ட விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சிறப்பு அன்னதானங்களும் வழங்கப்பட்டது.
சரணமையப்பா.
சரணமையப்பா. ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே. ஐயப்பா. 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 சுவாமியே. ஐயப்பா. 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 சுவாமியே. ஐயப்பா. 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 ஐயப்போ. சுவாமியே. பகவதியே. ஐயப்போ. ஐயப்போ.
சாமி, அப்படியே கொஞ்சம் ஒதுங்குங்க. சாமி போகக்கூடாது.
கந்தா.
சரணம் பொன்னையப்பா சுவாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா சுவாமி இல்லாதொரு சரணமில்லையப்பா. 18ஆம் திருப்படி சரணம் பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. குருநாதா சரணம் பொன்னையப்பா பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. கன்னிமூல கணபதி சரணம் பொன்னையப்பா சாமி பொன்னையப்பா ஐயனே பொன்னையப்பா இல்லாதொரு சரணம் பொன்னையப்பா. சாகரசாவே சரணம் பொன்னையப்பா.
காந்தமல ஜோதியே, காந்தமல ஜோதியே, ஜோதி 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 ஜோதியே, சரணம் என்று சொல்லு, சரணம் என்று சொல்லு, காத்திடும் தெய்வத்துக்கு சரணம் என்று சொல்லு, நீ சரணம் என்று சொல்லு. ஜோதி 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 ஜோதியே, ஐயப்ப ஜோதியே, ஜோதி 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 ஜோதியே.